இன்று நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கீழ் பென்னாத்தூர் பகுதியில் ஐ டி பூங்கா அமைக்கப்படுமா என்ற கேள்விக்கு அமைச்சர் தியாகராஜன் பதிலளித்தார். இந்த நிதியாண்டு நூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் தான் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் ஓரளவுக்கு தான் திட்டங்களை செயல்படுத்த முடியும். நிதி குறைவாக இருந்தும் சிறப்பாக செயலாற்றி வருகிறோம் என்றார். அப்போது குறுக்கிட்ட அமைச்சர் Duraimurugan, இப்போது தெரிகிறதா, நீங்கள் நிதித்துறையில் இருக்கும்போது இப்படித்தான் நிதி ஒதுக்கினீர்கள் என்றார்.
வேலை வாய்ப்பை உருவாக்கு உருவாக்குவதில் ஐடி துறை தான் மிகவும் குறுகிய நேரத்தில் குறுகிய செலவில் வேலை உருவாக்கக்கூடிய துறை. ஏனென்றால் இன்டர்நெட் கனெக்டிவிட்டியும் சுமார் நூறு சதுரடியும் இருந்தால் ஒரு வேலையை உருவாக்க முடியும். ஆனாலும் நிதி ஒதுக்கீடுக்கு ஏற்பதான் எங்களால் பணி செய்ய முடியும். நான் சில புள்ளி விவரங்களை சுட்டி காட்டினால், ஏன்னா நேற்று வெட்டு தீர்மானங்கள்லையும் நேற்று உறுப்பினர் பேசும்போது வைத்த கோரிக்கையிலையும் சுமார் இருபத்தைந்து முப்பது இடங்களில் ஐடி பார்க் உருவாக்குவதற்கு கோரிக்கை வந்திருக்கிறது. ஆனால் இந்த நிதி ஆண்டுக்கு ஐடி துறைக்கு மொத்த நிதி ஒதுக்கீடு நூற்றி பத்தொன்பது கோடி. இதை பல்வேறு துறைகளுக்கு ஒப்பிட்டு பார்த்தால், அஃப்கோர்ஸ் பள்ளிக்கல்வித்துறை துறை போல பார்த்தா முப்பதாயிரம் முப்பதாயிரம் கோடி, தொழில்துறை பார்த்தா சில ஆயிரம் கோடி, ஏன் இந்து அறநிலைத்துறை பார்த்தா கூட அறுநூத்தி சொச்சம் கோடி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நூறு கோடி ஆண்டுக்கு ஒதுக்கும் போது ஓரளவுக்கு தான் எங்களால் செயல்படுத்த முடியும். அதற்கும் மேல் இன்னொன்று கூறுவேன். நம்ம இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கை மொத்த செலவு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. அதை ஒப்பிட்டு பார்த்தால் கர்நாடகா மாநிலம் நாலு லட்சத்துக்கு அடியில் இருக்கும், தெலங்கானா மாநிலம் மூணு லட்சத்துக்கு அடியில் இருக்கும். ஆனால் கர்நாடகா மாநிலத்துடைய ஆண்டுக்கு ஐடி துறைக்கு நிதி ஒதுக்கீடு எழுநூத்தி ஐம்பது கோடி, தெலங்கானாவில் எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. அப்போ அவங்கள ஒரு சின்ன சதவீதம் தான் நம்மளுக்கு ஒதுக்கியும் இந்த துறை இங்கே சிறப்பாக செயல்படுது என்றால் மனித வள திறனின் அது வெளிப்பாடு. தமிழ்நாடை விட வேற எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு ஐடி திறமையும் இளைஞர்களும் இல்லை என்றதனால் இந்த அளவுக்கு இருக்கிறோம். இன்னும் சில திருத்தங்கள் பண்ண இருக்கிறோம். அது மாண்புமிகு உறுப்பினர் அடுத்த கேள்வி கேட்டால் நான் பதில் கூறுகிறேன்.
இப்போ தெரியுதா தியாகராஜனுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம் உங்ககிட்ட நிதி கேட்கும் போதுன்னு?
மாண்பு மாண்பு மாண்புமிகு பிச்சாண்டி அவர்கள்,
தொடர்ந்து Duraimurugan உக்கு பதிலளித்த தியாகராஜன், யார் நிதியமைச்சராக இருந்தாலும் நீர்வளத்துறைக்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்கப்படுவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன் நான் மாண்பு அருமை அண்ணன் அவை முன்னவருக்கு நான் கூற வேண்டியது, அன்னைக்கு நான் இருந்த போதும் இந்த துறைக்கு இதே அளவுக்கு தான் ஒதுக்கிட்டு இருந்தோம். அதனால் இது நான் இருந்தபோது ஜாஸ்தி இப்போ கூறு கம்மியெல்லாம் நான் கூறல. அவருக்கும் பல ஆயிரம் கோடி ஒரு ஒரு ஆண்டும் யார் நிதியமைச்சராக இருந்தாலும் அவர் துறைக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிறோம்.